நான் தூங்கிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க மாமா. தூங்குறவங்க சொல்லுவாங்களா? How are you Santhosh bro? Fine bro. Okay ஓகேம்மா, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு வந்துட்டேம்மா இப்போதான். நான் அப்படியா? Okay okay Sabji bro. Sabji bro live முடிச்சுக்கலாமா? Okay அக்கா, நானும் விடை பெறுகிறேனா? Okay okay nicer bro, thank you thank you so much nicer bro. Sabji bro மெம்பர்ஷிப்பே போட மாட்றாங்க ப்ரோ யாரும், எல்லாம் சும்மா ஒப்புக்கு தான். எப்பவும் போல் நீங்கள் முருகண்ணா மாமா இவங்க தான். ஆனால் நீங்கள் போடுறது வந்து வேற ஒருத்தவங்களுக்கு போய் விழுகுது, விழுந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டம். உடன்பிறவா சகோதரிக்கு தமிழ் அன்புடன் வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க. சபரி அண்ணா வாங்க. இரவு வணக்கம் அண்ணா. நலமா அண்ணா? இருபதாவது பையா, thank you. Sabari அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? குட் நைட் அக்கா. குட் நைட் பா தங்கப்பாண்டி ப்ரோ, தேங்க்யூப்பா. தங்கப்பாண்டி ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. ஓகே அக்கா, குட் நைட் அக்கா, பாய் அக்கா. ஓகேப்பா கோபிநாத், பாய்ப்பா. வணக்கம் அண்ணான்னு சொல்கிறாங்க தங்கப்பாண்டி ப்ரோ. ஹாய் சபரி அண்ணா வாங்கள். வணக்கம் அண்ணா. எங்கே வருகிறீர்கள்? ஆமாம், ஓரிரு கமாண்ட் ஆமாம் போடுகிறீர்கள், ஓரிரு கமாண்டு போடுகிறீர்கள், பின்னே சென்று பின்னே சென்று விடுகிறீர்கள். இது நியாயமில்லை சபரியண்ணன். இல்லை சார்ஜி ப்ரோ, சபரி அண்ணா வந்து இப்போ தான் வந்திருப்பாங்க. அவங்க வந்து நம்ம ஃபஸ்ட் லைவ் போகிறோம்ல, அப்போ வந்து அவங்களுக்கு ரெகுலராக ஒரு லைவ்ல ஸ்பேனர் இருக்குது, அங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இப்போ ஆனால் பார்த்துட்டா வந்துடுவாங்க. இப்போ நான் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் கரெக்டாக வந்து கமாண்ட் போட்டாங்கல்ல. சரி கீதாம்மா good night, bye, take care டா தங்க தங்கச்சி. ஓகே ஓகே செந்திலண்ணா, பாய்ண்ணா, குட் நைட்ண்ணா, தூங்குங்க. இரவு வணக்கம்.
என் ஐடி பெயரை சொல்லுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஓகேவா? இதை நான் நாளைக்கு டைட்டிலாக வச்சிடுறேன். ஓகேவா? ஓகே சபரீனா, ரொம்ப நன்றி சபரீனா. லாஸ்ட் மினிட்ல வந்து சப்போர்ட் பண்ணிட்டீங்க. பத்தொம்போது லைக்கை சமமாக்கி இருபது ஆக்கிட்டீங்க. சுந்தர்லிங்கம் ஹாய் ப்ரோ. செந்தில்குமார் மாமா வணக்கம். வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. வாங்க வாங்க, கடன் தாங்க. ஓகே ஓகே கீதாம்மா, லைவ் முடிச்சிடுங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லையா? ஆமாம் சாப்ஜி ப்ரோ, எனக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. காலையில் எந்திரிக்கும்போது இதான் காலைல பார்த்தா முகம் அப்படியே டல்லாக ஊதி போயிருக்கும், சரியாக தூங்காமல். எல்லாம் ஏன் உன் முகம் இப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அப்புறம் இந்த லைவ் போட்டதுலேருந்து சரியாகவே தூங்கவே முடியல சாப்ஜி ப்ரோ, தூக்கமே போயிடுச்சு. என் பெயரை சொல்ல வேண்டாம், என் பெயரை சொல்ல வேண்டாம், ஐடி பெயரை பயன்படுத்த சொன்னேன் சகோதரி. ஓ அப்படியாண்ணா, ஓகே ஓகே அண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பா அண்ணா. தூங்காதே கீதா தூங்காதே, இப்போ தூங்கி போட்டு அம்மா பின்னாடி ஏங்காதே. மாமா சிரிக்கிறாங்க பாருங்க. ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye bye bye, good night good night.